குளக்கரைக்கு ஐயர் வந்திருக்க அப்பா தான் திதி கொடுக்க உட்கார்ந்தார். ஐயர் மந்திரங்களை சொல்ல எந்திர கதியில் அப்பா நரசிம்மன் அதை ஒப்பித்தார். மனசு எங்கோ இருந்தது. நானும் அம்மாவும் இன்னும் எத்தனை காலம் இருப்போம்னு தெரியல. என்கிட்ட பணமே இல்லை. நாங்கள் பெத்த பொண்ணை கரை சேர்க்க எங்ககிட்ட காசு இல்லையேப்பா. அப்பா, எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? காதம்பரி தடுப்பான்னு நினைக்கிறீங்களா? ஏண்டா பிரபு இப்படி பேசுற? உன்னை போல ஒரு மகன் யாருக்கு கிடைக்கும்? உன்னை விட தங்கம் காதம்பரி. அதுல எல்லாம் எனக்கு கடுகளவு கூட சந்தேகம் இல்லடா. ஆனா உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்காடா மாமா. எங்களுக்கு முதல்ல நீரஜா, அப்புறமா தான் நாங்க பெத்த தீபா. ஏன் கவலை உங்களுக்கு? நீ என் நெஞ்சில நெருப்பா வச்சுட்டு அது சுடாது. நீ வைக்கிற கொல்லி கூட எனக்கு குளிர்ச்சியா இருக்கும்பா. அப்பா விடுபட்டார். பிண்டத்தை கையில எடுத்துண்டு குளத்துக்கு வாங்கோ. அப்பா அதை கரைக்கும் போது கதறிவிட்டார். பாவிடானா, புத்திர சோகத்தை விட பெரிய சோகம் இந்த உலகத்துல என்ன இருக்கு? எதுக்கு எனக்கு இந்த தண்டனை? கதறி கதறி ஒரு மாதிரி மயக்கத்துக்கு அவர் வர திரும்பவும் லாவண்யா தான் அவரை தாங்கி பிடித்தாள்.
அதற்குள் காதம்பரி தண்ணீர் எடுத்து வந்து அவரை குடிக்க வைத்தாள். அம்மா அதைவிட சோர்ந்து போயிருக்க திதி முடிந்து விட்டது. லாவண்யா திதி நடந்த பகுதிக்கு வெகு நெருக்கமாக வந்தாள். பிரபுவின் போட்டோ அங்கே இருந்தது. அதன் முன் லாவண்யா மண்டியிட்டாள். தன் இன்டர்வியூ கடிதத்தை வைத்தாள். அதை பார்த்து காதம்பரியும் நீரஜாவும் நெருங்க, அன்னை, உங்களால தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன். எனக்கு இந்த வேலை கிடைக்கும். ஏன்னா உங்க திதி நாள் இது. புது கணக்கை நான் தொடங்க போற நாள். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணே. அவள் மெல்லிய குரலில் சொன்னது இருவர் காதிலும் விழுந்தது. அதிர்ச்சியானார்கள். காதம்பரியும் நீரஜாவும் அவள் பிரபு படத்துக்கு நமஸ்காரம் செய்வதை மட்டும் அம்மா அப்பா பார்த்தார்கள். லாவண்யா திரும்ப இருவரும் அருகில் போகலாமா அண்ணி? அவள் அண்ணி என்று அழைத்ததும் காதம்பரி புருவம் உயர்த்த, என்ன பாக்குறீங்க? பிரபு அண்ணனா நீங்க எனக்கு அண்ணி தானே? நீரஜா தங்கச்சி. அவர் வாழும் போது அந்த அன்பை அடைய எனக்கு கொடுத்து வைக்கல. அதனால என்ன? உங்கள் மூலமா அவரை நான் பார்க்கறேன். வீட்டுக்கு போய் குளிச்சு ட்ரெஸ் மாற்றி இன்டர்வியூக்கு போகணும், வாங்க. வெகு இயல்பாக பேசியபடி கொண்டு வந்த பொருட்களை சேகரித்தாள். வேலைகளை அவள் கவனிக்க அப்பா அம்மா காதம்பரி வந்தாள். பிரபு திதியில கலந்துக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாளே, பாசமான பொண்ணாத்தான் இருக்கா. அப்பாவிடம் வந்தாள் லாவண்யா. அவரை கை கொடுத்து மெல்ல எழுப்பி விட்டாள். அப்பா, வீட்டுக்கு போகலாம். அவள் அப்பா என்று அழைத்தவுடன் அவள் சிலிர்ப்புடன் நிமிர்ந்தார். ஒரே நாளில் ஒட்டி கொண்ட பெண் இன்று திதிக்கு வந்து குடும்பத்தில் ஒருத்தியாகிறாள். பிரபுவுக்கு பாசமா யாராவது பழகினா ரொம்ப பிடிக்கும். அவன் இருந்தப்ப நீ வரலையேமா, இப்ப வந்திருக்கியே, அப்பான்னு கூப்பிடுற, மனசு கனத்து போகுது எனக்கு. நீ எங்கிருந்து வந்தேன்னு தெரியல, ஆனா ஒரே நாள்ல எப்படி உன்னால எங்க மனசுக்குள்ள நுழைய முடிஞ்சது? இந்த கேள்விகளுக்கு பதில் ஒரு நாள் கிடைக்கும்பா, வாங்க போகலாம். வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அரை மணியில் காதம்பரி சமைத்து முடித்தாள். எல்லாரும் உட்கார காதம்பரி பரிமாற, அண்ணி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். வேண்டாம் லாவண்யா, நீயும் சாப்பிட உட்காரு, உனக்கு இன்டர்வியூக்கு நேரமாச்சு இல்லையா? லாவண்யா பளிச்சென தயாரானாள். அப்பா அம்மா காதம்பரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாள். உன் மனசு போல எல்லாம் நடக்கும், போயிட்டு வா. லாவண்யா சிரித்த முகத்துடன் வெளியேறினாள். அப்பா அம்மா திதி தந்த சோர்வில் உள்ளே போய் படுத்து விட்டார்கள். நீரஜா காதம்பரியும் வந்தாள். என்ன நீ அண்ணன் படத்துக்கு முன்னால உட்கார்ந்து உங்களால தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன்.
உங்க திதினால புது கணக்கை தொடங்க போகுதுன்னு சொல்றா. என்ன அர்த்தம்? 3 பேர் துரத்துறா மலையில ஓடி வந்து அடைக்கலம் கேட்டா. அப்புறம் நடுராத்திரியில அவங்களுக்கே பணம் தந்து இவளை அனுப்பி வைத்திருக்கா. நாமெல்லாம் உறவுன்னு சொல்றா. அண்ணன் கம்பெனியோட போட்டி கம்பெனி நேர்முகத்துக்கு போறா. இவன் நல்லவளா கெட்டவளா? எதுக்கு நம்ம வீட்டுக்கு நடுராத்திரியில வரணும்? நீரஜா கேள்வி மேல கேள்வியாக கேட்க என்னாலையும் இவளை கணிக்க முடியல. பாசம் காட்டி நம்ம கழுத்தை அறுக்கிறா. இவளை வரல. நம்ம கிட்ட என்ன இருக்கு நீரஜா? உங்க அண்ணன் போன பிறகு அவர் சாவுக்கு காரணமான அந்த வீனஸ் தேவராஜன் கிட்ட நான் வேலைக்கு போகல. வீட்டில் மெஸ் மாதிரி நடத்தி வைத்து கழுவுறோம். நம்மை பழிவாங்க என்ன இருக்கு? வேற என்னன்னு இவ நோக்கம்? இவளும் வீனஸ் தேவராஜன் கம்பெனியால நம்மை போல பாதிக்கப்பட்டவளா இருக்கணும். உங்களால தீர்க்க முடியாத கணக்கை தீர்க்கத்தான் நான் வந்திருக்கேன்னு உங்க அண்ணன் திதி நாள்ல சொல்றான். அர்த்தம் சரியா வருதா? அதை நேரா சொல்லலாமே. இப்படி நடுராத்திரியில ஒரு நாடகத்தை ஏன் நடத்தணும் அண்ணி? நம்ம வீட்டுக்கு நேரடியா வந்து நானும் தேவராஜனால பாதிக்கப்பட்டவன்னு இவ சொன்னா நம்ம நம்புவோமா? இப்பவும் இவளை நம்ப முடியலையே. இல்லையடி, தேவராஜனோட போட்டி கம்பெனியான லோட்டஸ்ல இன்டர்வியூ இவளுக்கு வந்திருக்கு. அங்கே இவ என்ன சொல்லி வேலை வாங்குவான்னு தெரியாது. ஆனா நிச்சயமா வேலை வாங்குவா. MBA படிச்சிருக்கா. இந்த இன்டர்வியூ லெட்டரோட இவ ட்ரெஸ்ஸும் பார்த்தேன். முழுசா சரியா பார்க்கல, ஆனா படிப்பை பார்த்தேன். சரி, நீங்க சொல்ற எல்லாமே சரியா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஏன் நடுராத்திரியில வரணும்? காலையில போயிடுவேன்னு சொன்னா அப்புறம் திதிக்கு வரட்டுமான்னு கேட்டா. இப்ப உறவு சொல்லி அழைக்கிறா. இவ போவாளா மாட்டாளா?
உன் எல்லா கேள்விகளுக்கும் அவ திரும்பி வந்த பிறகுதான் பதில் கிடைக்கும். ஆனா இவளால நமக்கு ஆபத்து வரும்னு நான் நினைக்கல. சரி அண்ணி, இவளுக்கு யார் எதிரிகளோ அவங்களால நமக்கு ஆபத்து வந்தா நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த கேள்வியை அவ வந்த உடனே கேட்டு உடைச்சி பேசிடலாம் நீரஜா. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. காதம்பரியின் காதுக்குள் அந்த வாக்கியம் தொடர்ந்து ஒலித்தது. அண்ணனோட திதி நாள்ல புது கணக்கை தொடங்க போறேன். முதுகில் சுமந்த கனமான பையுடன் லாவண்யா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றாள். கணிசமான கூட்டம் இருந்தது. நகரின் பிரதான பகுதியில் அவள் போக வேண்டிய லோட்டஸ் கம்பெனி இருந்தது. எந்த பேருந்து என அந்த இடத்தை சொல்லி கேட்க ஆட்கள் விவரம் சொன்னார்கள். ஒன்றிரண்டு ஏராளமான ஆட்களை ஏற்றிக்கொண்டு நிற்காமல் செல்ல லாவண்யா நேரம் பார்த்தாள். 2 மணிக்கு நேர்முகம். இங்கிருந்து 3/4 மணி நேரம் பயணம். இப்போது 1 மணியே கடந்திருந்தது. கொஞ்சமாக பதட்டம் வந்தது. ஆட்டோக்களை காணவில்லை. அவளை உரசியபடி பெரிய வெளிநாட்டு கார் ஒன்று வந்து நின்றது. நீளமாக இருந்தது. முன் விண்டோ இறங்க அந்த 50 கடந்த மனிதரின் தலை தெரிந்தது. லாவண்யா, லாவண்யா, அவர் குரல் தந்தார். அந்த கார் வரும் போதே லாவண்யா பார்த்து விட்டாள். ஆனால் கண்டு கொள்ளவில்லை. அவர் குரல் தந்தபோதும் லாவண்யா தன் பார்வையை திருப்பவில்லை. அவர் காரை விட்டு இறங்கி வந்தார். இது பஸ் நிறுத்தம். ரொம்ப நேரம் பெரிய காரை தான் நிறுத்த முடியாது. வந்து வண்டியில ஏறு. அவளிடம் பதிலே இல்லை. நேரத்தை கடத்தாதே, வா. தூரத்தில் ஒரு ஆட்டோ வர லாவண்யா அதை அழைத்தாள். அது பக்கத்தில் வந்து நிற்க இடம் சொன்னாள். 600 ஆகுமா? லாவண்யா படக்கென ஏறி அமர ஆட்டோ புறப்பட்டது. அந்த மனிதரின் முகம் இறுகி சிவந்தது. காரில் ஏறினார். அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணுப்பா. கார் பின் தொடர ஆரம்பித்தது. லாவண்யா அதை கவனித்தாள். அவளுக்கும் ஒரு படபடப்பு ஏறியது. பயணம் தொடர்ந்தது. புறநகர் பகுதி என்பதால் சமீபத்தில் பெய்த பெருமழையால் சாலை குண்டும் குழியுமாக இருந்தது.
ஆட்டோ குதித்து குதித்து ஓடியது. லாவண்யா சாய்ந்து உட்கார்ந்தாள். திதியில் அந்த குடும்பம் விட்ட கண்ணீர், அப்பாவின் மயக்கம், அம்மாவின் சோர்வு என பலதும் கண்ணுக்குள் நின்றது. எந்த குற்றமும் செய்யாத நல்லவன் எங்க பிரபு, அவனை இப்படி இழந்து நிற்கிறோமே. காதம்பரியின் முகத்தில் உறைந்து போன நிரந்தர சோகம், அந்த கண்களில் பூசியிருந்த இழப்பின் வலி. லாவண்யா திரும்பி பார்க்க பின்தொடரும் கார் இல்லை. வெகு தூரம் வரை அதை காணவில்லை. பின்னால ஒரு பெரிய கார் வந்ததே, அது போயிடுச்சா? எஸ்டேட் பக்கம் வந்தப்ப நான் பைபாஸ் ரோட்டுக்கு திரும்பிட்டேமா. குறுக்கே டெப்போவுக்கு போற 4 பஸ்கள் வந்த காரணமாக கார் பின் தங்கி போச்சு. யாராவது ஃபாலோ பண்றாங்களா உங்களை? இல்லை, கேட்டேன். நீங்க போங்க. பிரதான நகரை 3/4 மணி நேரத்தில் ஆட்டோ அடைய விலாசம் சொன்னாள் லாவண்யா. லோட்டஸ் 7 மாடி கட்டிடம் கம்பீரமாக உயர்ந்து நின்றது. அதன் முன் ஆட்டோவை நிறுத்த சொன்னாள் லாவண்யா. இறங்கி பணத்தை தந்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். அதன் அட்மின் ஆபீஸ் 6வது தளத்தில் இருந்தது. லாவண்யா லிப்டுக்குள் நுழைந்து பட்டனை அழுத்தினாள். மேலே உயர்ந்து அந்த பெரிய நீளமான ஏசி ஹாலுக்குள் பிரவேசித்தாள். ஆண்களும் பெண்களுமாக 9 பேர் இருந்தார்கள். லாவண்யா தன் அழைப்பு கடிதம் தந்து காத்திருந்தாள். 20 நிமிஷங்களில் அவள் அழைக்கப்பட்டாள். அது கொஞ்சம் பெரிய பொறுப்பான பதவி. கம்பெனி சேர்மனே நேர்முகத்தில் இருந்தார். அவளது சர்டிபிகேட்டை ஏற்கனவே பார்த்து விட்டார்கள். அவளை உட்கார சொல்லி 3 பேர் இருந்த பேனல் கேள்விகளை தொடங்கினார்கள். லாவண்யா அழகாக பதில் சொல்லிக்கொண்டே வந்தாள். அவளது தெளிவான ஆங்கிலம், சப்ஜெக்ட் தொடர்பான அறிவு, சமயோகிதம், நிதானமான பதிலளித்த முறை என எல்லாமே அவர்களை நிமிர்ந்து உட்கார வைத்தது. இந்த போஸ்ட் மார்க்கெட்டிங் அதிகாரி போஸ்ட் கம்பெனியோட முக்கியமான பதவி. நாங்கள் வர்த்தகத்தில் 2வது இடத்துல இருக்கோம். அதை முதல் இடத்துக்கு கொண்டு வரணும். அதுவும் உடனடியாக நடக்கணும். அதுக்கு உங்கள் ஆலோசனை என்ன? முதல் இடத்துல வீனஸ் இருக்கா தெரியுமா உங்களுக்கு? கூகுள் பார்த்து படிச்சுட்டு தான் வரேன். வெரி குட், ஆலோசனைகளை சொல்லுங்க. வரிசையாக 4-5 ஆலோசனைகளை அடுக்கினார். சேர்மன் முகம் மலர்ந்தது. மற்ற அதிகாரிகளும் நாற்காலி நுனிக்கு வந்தார்கள். தொடர்ந்து அவளுடன் பேசினார்கள். அவள் மேல் நம்பிக்கை ஏற்பட அவளை வெளியே காத்திருக்க சொன்னார்கள். உள்ளே விவாதம் போனது. மீதியிருந்த ஆட்களையும் கேள்விகளையும் கேட்டு அனுப்பினார்கள். பிறகு இவளை அழைத்தார்கள். உங்க வீடு எங்கே? ஆவடியில் இருக்கு சார். அம்பத்தூர் எஸ்டேட்ல எங்க ஃபேக்ட்ரி இருக்கு. அங்கே ஒரு எலக்ட்ரானிக் டிவிஷன் இருக்கு. அதில் ஒர்க் பண்ணலாம். ஆரம்ப கட்டத்தில் ஒரு 4-5 மணி நேரம் கூட நீங்கள் உழைக்க வேண்டி வரும். வெளிநாட்டு பயணம் தேவைப்படும். உள்ளூர் டூர் இருக்கும். மொத்தத்தில் உங்கள் வேலை வீனஸை 2வது இடத்துல இறக்கி நம்ம லோட்டஸை நம்பர் 1க்கு கொண்டு வரணும். அதுக்காக நீங்கள் கேட்ட எல்லா வசதிகளையும் கம்பெனி செஞ்சு தரும் லாவண்யா. சரி சார், உங்களுக்கு வேலை தரோம். All the best. Thank you sir. நீங்கள் காத்திருந்து கையோட உங்கள் வேலைக்கான உத்தரவை வாங்கிடுங்க. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணணும் அட்மின் சீஃப் உங்களுக்கு சொல்லுவார். சம்பள விவரம், கம்பெனி உங்களுக்கு தர மற்ற வசதிகள் ஆர்டரில் இருக்கும். கங்க்ராட்ஸ். அடுத்த அரை மணியில் வேலைக்கான உத்தரவு அவள் கைக்கு வந்துவிட்டது. 2 லட்சம் சம்பளம், கம்பெனி கார், கம்பெனி வீடு என சகல வசதிகளும் தரப்பட்டிருந்தன. அவள் உள்ளே அழைக்கப்பட்டாள். உங்களுக்கு அதிகபட்ச டார்கெட் 3 மாதம். அதுக்குள்ள நம்ம கம்பெனியை முதல் இடத்துக்கு கொண்டு வந்தாகணும். தவறினா இந்த வேலையில நீங்க இருக்க முடியாது. நீங்க சொன்னதை செஞ்சா மட்டும் போதாது, தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைக்கணும். சரியா? நான் முயற்சி செய்கிறேன் சார். அந்த நேரம் அங்குள்ள அதிகாரி ஒருவருக்கு ஃபோன் வந்தது. பேசிய அவர் முகம் மாறியது. சேர்மனிடம் போனை தந்தார். சேர்மன் பேசினார். இப்போ உங்க எதிரில் இருக்கிற லாவண்யா வீனஸ் தேவராஜனால அனுப்பப்பட்ட பெண். நம்ம கம்பெனியில தன் நபரை வேலைக்கு அமர்த்தி பல விஷயங்களை சேகரித்து நம்ம இண்டஸ்ட்ரியில் இல்லாமல் செய்ய அவங்களால அனுப்பப்பட்ட பெண் இந்த லாவண்யா. இவளை உள்ளே சேர்க்கறது கம்பெனிக்குள்ளே பெரிய வெடிகுண்டை வைக்கிற மாதிரி. உங்களுக்கு இது எச்சரிக்கை, யோசனை பண்ணுங்க. சேர்மன் நிமிர்ந்து அவளை பார்த்தார். இந்த ஃபோன் அவருக்கு நம்பகமான உளவுத்துறையிலிருந்து வந்த தகவல். நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க லாவண்யா. லாவண்யா வெளியே உட்கார்ந்தாள். உள்ளே பெரிய விவாதம் போனது. இது உண்மையா இருக்கும். நம்மை அழிக்க இந்த தேவராஜன் கம்பெனி எதை வேணும்னாலும் செய்வாங்க. இது இண்டஸ்ட்ரியல் வார். குறிப்பா தேவராஜன் மருமகள் அனன்யா பெரிய புத்திசாலி, பக்கா கிரிமினல். இது அவளோட ஆலோசனை தான். தேவராஜன் கூட இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டார். பல கிரிமினல் வேலைகளை செஞ்சுதான் அனன்யா வீனஸை முதலிடத்துல நிறுத்தி வச்சிருக்கா. நம்மை தலை தூக்க விடாம செய்தான் இந்த லாவண்யாவை அனுப்பியிருக்கா. உடனே வெளியே அனுப்பிடலாம் லாவண்யாவை. சேர்மன் பாலையா வெளிநாட்டுக்கு வர்த்தக நிமித்தமாக போயிருக்கும் தன் மகனை கலந்து பேச விரும்பினார். கம்பெனியை முதலிடத்துக்கு கொண்டு வர ஒரு இளம் அதிகாரி வேண்டும் என்று சொன்னவனே அவன் மகன் ராம்கி தான். அவனது இணைப்பு கிடைக்க சேர்மன் பாலையா சகல விவரங்களையும் அவனுக்கு சொன்னார். இது நிச்சயமாக அனன்யா வேலை என்றார். அவன் சில நொடிகள் மௌனமாக இருந்தான். நான் வீடியோ காலில் அந்த பெண்ணை இன்டர்வியூ பண்ணணும், ஏற்பாடு செய்யுங்க. லாவண்யா உள்ளே அழைக்கப்பட்டாள். அந்த அறையில் இருந்த 60 இன்ச் டிவியில் இணைப்பு தரப்பட பிரம்மாண்டமாக தெரிந்தான் இணை சேர்மன் பர்சன் ராம்கி. கங்க்ராட்ஸ் லாவண்யா, உங்களுக்கு சேர்மன் ஆர்டரும் தந்தாச்சு. இந்த நேரத்தில் என்ன பிரச்சனைன்னு யோசிக்கிறீங்களா? பிரச்சனை என்னவா இருக்கும்னு ஏதாவது கெஸ் இருக்கா உங்களுக்கு? இருக்கு சார். முதலிடத்துல இருக்கிற வீனஸ் முதலாளிகள் ஒருத்தரான அனன்யா அனுப்பின நபர் நான் சேர்மன் தகவல் வந்திருக்கும். அதுதான் இந்த குழப்பம். ராம்கி உட்பட அத்தனை பேரும் ஆடி போனார்கள். பொட்டில் எடுத்த மாதிரி பதில். நீங்கள் எப்படி இதை? அது உண்மை இல்லை. இன்னொரு உண்மையை நான் சொல்றேன். வீனஸ்ல வேலை பார்த்த ஒரு கடுமையான உழைப்பாளி பிரபு. அவருக்கு வேலை தர உங்க லோட்டஸ் தயாராக இருந்தது. ஆனா விசுவாசமான அவர் 3 மடங்கு அதிக சம்பளத்தை கூட நிராகரிச்சார். காரணம் விசுவாசம். அதுக்குள்ள வீனஸ் அவருக்கு தந்த பரிசு மரணம். அந்த குடும்பம் ஏறத்தாழ வீதிக்கு வந்தாச்சு. அவங்களை தூக்கி பிடிக்கவும் நியாயத்தை நிலைநாட்டவும் தான் களத்துல இறங்கி இருக்கேன். நானும் வீனஸ்ல ஒரு வகையில பாதிக்கப்பட்டவ தான். அதனால அவங்களை இறக்கத்தான் உங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். இதை புரிஞ்சு என்னை இங்க சேர விடாம தடுக்க வீனஸ் தேவராஜன் களத்துல இறங்கியாச்சு. நான் பொய் சொல்லல. அப்புறமா முடிவு உங்களோடது. ரொம்ப வெளிப்படையா பேசுறீங்க லாவண்யா. இப்ப நான் உங்களை நம்புறேன் லாவண்யா. ஆனா நீங்க எங்களை கவிக்க ஏவி விட்ட நபரா இருந்தா கம்பெனியை விட்டு உயிரோட வெளியில போக முடியாது, சரியா? நீங்க என்ன வேணும்னாலும் செய்யலாம். நீங்க நாளைக்கே வேலையில சேரலாம். வெளியில இருங்க. லாவண்யா வெளியேற ராம்கி தொடர்ந்து இவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்தான். உடனே கம்பெனி காரை டிரைவரோட கொடுங்க. கம்பெனி வீட்டில் லாவண்யாவை தங்க வைங்க. அவளை பின்தொடர்ந்து 24/7 கண்காணிக்க ஒரு உளவு படையை ஏற்பாடு செய்யுங்க. நான் நாளைக்கே இந்தியா திரும்புறேன். இது சுவாரஸ்யமான ஆடுபுலி ஆட்டம். நான் வந்துட்டு.